கோவை மாவட்ட புதிய எஸ்பியாக கார்த்திகேயின் பொறுப்பேற்பு போதைப்பொருள் நடமாட்டம் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி பேட்டி கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பத்ரி நாராயணன் இருந்தார் இவர் கோவை சிபிசிஐடி தீவிரவாத தடுப்பு பிரிவு எஸ்பியாக மாற்றப்பட்டார் இந்நிலையில் கோவை மாவட்ட புதிய காவல் கண்காணிப்பாளராக கார்த்திகேயன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எஸ் பி கார்த்திகேயன் அனைவருக்கும் வணக்கம் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக நான் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளேன் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க நினைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டாவதாக குற்றங்கள் குறிப்பாக ஹவுஸ் பிரேக்கிங் டெக்காயிட்டி ராபரி இது போன்ற குற்றங்கள் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் மேலும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் அடுத்தது போதைப் பொருட்கள் பொறுத்தவரை போதைப்பொருள் நடமாட்டத்தை தடு தடுப்பதற்கான அனைத்து வகையான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அதிக முக்கியத்துவம் கொண்ட விஷயமாக கருதப்படும் ரொம்ப முக்கியமாக அதில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடையே இந்த போதைப் தடுப்பதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்படும் அதே நேரத்தில் பேரலா ஸ்ட்ரிக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் தின் பிளேஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் சாலை விபத்துகள் எங்கே நடக்குதுன்றத ரொம்ப ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் பெட்டிஷ்னர்ஸ் பொதுமக்களுடைய மனுக்கள் விரைவாகவும் நிவாரணம் கொடுக்கப்படும் அதே நேரத்தில் அன்பயஸ்டாக நியூட்ரலாக சீராக விசாரித்து அவங்களுக்கு தீர்வு காணதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் நன்றி சார் எல்லை என்ன கண்காணிப்பு இப்போது செக் போஸ்ட் நான் எத்தனை இருக்குன்றதை பார்க்கணும் மொத்தம் வந்து நம்ம ஷாரிங் லார்ஜ் பார்டர் வித் கேரளா அதர் ஸ்டேட்டுன்றதுனால செக் போஸ்ட்டுடைய பேராஃபைனாலியாஸ் சொல்லுவாங்க அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம மேற்கொள்ளப்படணும் எவ்வளோ நேரம் போலீஸ் பற்றாக்குறை இருக்கான்னு செக் பண்ணணும் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு அதே போல் சிசிடிவி கேமராஸு மற்ற விஷயங்கள் எல்லாமே என்னன்றத கண்டிப்பாக சீர் செய்யப்படும் என்னங்க செக் ஜாயின் பண்ணியிருக்கேன் செக் பண்ணுறேன் என்ன மாதிரி இஷ்யூஸ் நீங்கள் எல்லாமே உங்களுடைய எந்த விஷயமா இருந்தாலும் டேரெக்டாக எனக்கு ஷேர் பண்ணலாம் என்னுடைய நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் எந்த விஷயமா இருந்தாலும் இருபத்தி நாலு மார்காலும் எப்போது நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் பள்ளி பள்ளி குழந்தைகள் கிட்ட வந்து போதை பொருட்கள் நிறைய படத்தில் இருக்குது ஸ்கூல் குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா மதுபான அறிஞ்சிட்டு லெவன்த் டுவெல்த்லாம் ஸ்கூல் போகிறது இங்கேயே சிஓ கேஸ் போட்டுருக்கேன் எப்படி அது நிச்சயமா அது ஒரு தவறான போக்கு அதை நம்ம தடுக்கிறதுக்கான எல்லா தீவிர நடவடிக்கையும் மேற்கொள் போடும் வேற பேரலாக ரெண்டு விஷயங்கள் ஒரு பக்கம் அவேர்னஸ் பண்ணும் ஒரு பக்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரெண்டுமே நமக்கு வந்து இரு கண்கள் மாதிரி நம்ம பேரலாக கொண்டு போனால் மட்டும்தான் அதை நமக்கு அழிக்க முடியும் ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம பண்ணுவோம் நான் ஸ்டடி பண்ணுறதா ஜாயின் பண்ணியிருக்கேன் என்னன்றது ஸ்டடி பண்ணிட்டு நம்ம சொல்கிறேன் ஸோ அந்த ஆதாய கொலைகள் ஒரு பக்கம் இருக்கும் ரிவெஞ்சுக்காக கொலை பண்ணுற மெத்தட் வந்து இப்போ அதிகமாக நடந்துட்டுருக்கு கண்டிப்பா பிளேஸ் இருக்கு அதை நம்ம துரிதப்படுத்தணும் அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ப்ராப்பராக நடக்காமல் இருக்கிறது இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் பழைய வாக்குகள் குறித்து கண்டிப்பாக பழைய வழக்குகள் வந்து துரிதப்படுத்தப்பட்டு அது சீக்கிரமாக ட்ரையல் கொண்டு வர்றதாகட்டும் அவங்களுக்கு கன்விக்ஷன் வாங்குறது அதெல்லாம் வந்து மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை கோவை மாவட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுள்ளேன் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதற்கு அனைத்து விதமான நடவடிக்கையும் மேற்கொள்வேன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க நினைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் கொள்ளை திருட்டு போன்ற குற்றங்கள் தடுக்க அனைத்து விதமான நடவடிக்கை எடுக்கப்படும் போதைப்பொருள் நடமாட்டம் தடுக்கப்படும் போதைப்பொருள் விவகாரத்தில் முக்கிய கவனம் எடுத்து கண்காணிக்கப்படும் மேலும் இளைஞர்களுக்கு போதைப்பொருள் பயன்படுத்துதலின் விளைவு குறித்தான விழிப்புணர்வு நிகழ்வுகள் அதிகளவில் ஏற்படுத்தப்படும் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் போக்குவரத்து விபத்து நடைபெறும் இடங்களில் ஆய்வு செய்து அதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் மாவட்ட எல்லைகள் தீவிரமாக கண்காணிக்கப்படும் முன்னதாக சிசிடிவி கேமராக்கள் போலீஸ் பற்றாக்குறை போன்றவை ஆய்வு செய்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் பழைய குற்றவாளிகள் தீவிரமாக கண்காணிக்கப்படுவதை தொடர்ந்து மீண்டும் மோதல் கொலை போன்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும் என